வணக்கம் ஃபார்மர்ஸ். நிறையா பேர் என்ன உரம் போடுறது, என்ன மருந்து அடிக்கிறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி நம்ம உர அட்டவணையை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த உர அட்டவணை முக்கியமாக சம்பா பருவத்துக்காகவே உருவாக்கப்பட்டது. இந்த அட்டவணையை பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் பயிரை நல்லா ஸ்ட்ரென்த்தாக கொண்டு வரலாம், விளைச்சலை தட்டி தூக்கலாம், அதே நேரத்தில் பணத்தையும் மிச்சப்படுத்தலாம், மண் வளத்தையும் பாதுகாத்து கொண்டு வரலாம். நம்ம ரெண்டு வகையாக இந்த உர அட்டவணையை பிரிச்சிருக்கோம். இன்றைக்கி நடவு பண்ணுற விவசாயிகள் மட்டும் இந்த உர அட்டவணையை கவனிங்க. நேரடி நெல் விதைப்புக்கான அட்டவணை நாளைக்கு நம்ம போட்டுடலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு ஒரு ஸ்டேஜை கிராஸ் பண்ணுறப்போ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பொதுவாகவே நெல் சாகுபடியில் உரங்கள்ன்றது தவிர்க்கவே முடியாத இடத்துல இருக்குது. சரியான நேரத்தில் சரியான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கல அப்படின்னா மகசூல் பயங்கரமாக அடி வாங்கும். இந்த ஷெடியூலை நிலத்தை தயார் பண்ணுறதுலேருந்து பூ பிடிக்கிற தருணம் வரைக்கும் பார்ட்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். எந்த உரத்தை எப்போ போடணும் அப்படிங்கிற தெளிவான ஷெடியூல் இருக்கும். ஆனால் நம்ம டீட்டெயில்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று மட்டும் நினப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வயலும் தனித்துவமானது, யூனிக்காக இருக்கும். உங்களோட மண்ணோட தேவையோட அடிப்படையில் நீங்கள் உரத்தை போடுறது தான் எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்கும். அந்த தேவையை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஊரில் உங்களோட மாவட்டத்தில் வேளாண் மண் பரிசோதனை நிலையம் இருக்கும். உங்கள் மண்ணை அங்கே எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மண்ணில் இந்த சத்து இல்லை, அந்த சத்து இருக்குது, இந்த வகையான உரம் போடலாம் அப்படின்னு ஷெடியூல் கொடுத்துருவாங்க. நான் அதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அந்த வேலை செய்ய முடியாதவங்க இந்த ஷெடியூலை நீங்கள் பயன்படுத்தலாம். அதை முடிஞ்சவங்க அந்த இந்த ஷெடியூலையும் அவங்க கொடுக்குற சர்டிஃபிகேட்டையும் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். சப்போஸ் மண் பரிசோதனை எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுவோம். சரி, அடித்தளத்துலேருந்து ஆரம்பிப்போம். அடி உரமாக என்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, SSP single super phosphate ஒரு மூட்டை. இது வேர் வளர்ச்சிக்கு முக்கியமாக பாஸ்பரஸ் சத்தை கொடுக்குது. ஜிப்சம் ஒரு மூட்டை. மண்ணோட கட்டமைப்பை அதிகப்படுத்தி கால்சியம் அப்புறம் கந்தகத்தையும் இது சேர்த்து கொடுக்குது. இது கூட சேர்த்து வேப்ப முன்னாக்கு 50லேருந்து 100 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். ஒரு சில பேர் வேப்ப முன்னாக்க ரெண்டாவது உரம் மூணாவது உரத்துல எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கறதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேப்ப முன்னாக்குன்றது வேப்பங்கொட்டை மக்கறதுக்கு கொஞ்சம் நாட்கள் எடுக்கும். அது எப்போ மக்குதோ அதுலேருந்து தான் உங்களுக்கு இந்த சத்துக்களை கொடுக்க ஆரம்பிப்போம். வேப்ப முன்னாக்குன்றது நம்ம சத்துக்காக போடுறத விட குருத்துப்பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் அதை பயன்படுத்துகிறோம். நீங்கள் வேப்ப முன்னாக்கை பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு ஃபிப்ரோனில் மாதிரியான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுற உங்களுக்கு தேவை இருக்காது. அதே மாதிரி உங்கள் மண்ணு ரொம்ப கெட்டியாக இருக்குது, கெட்டித்தன்மையாக இருக்குது அப்படின்னா, இல்லைன்னா நீர் தேங்குற பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ஜிப்சம் அதை தளர்த்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் போடுற இந்த எஃபோர்ட்டு உங்களுக்கு புள்ளியார் சொல்லி மாதிரி இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போயிடலாம். அடியுரம் நாற்று நடுறதுக்கு முன்னாடி போட்டாச்சு. சரி, இப்போ முதல் உரம் எப்போ போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 12லேருந்து 15 நாள் உள்ளார உரம் போட்டுடணும், முதல் உரம் போட்டுடணும். ஸோ இப்போ என்ன உரம் போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் SSP 1.5 மூட்டை. இது ஆரம்ப வளர்ச்சிக்கான பாஸ்பரஸ், இதை கொடுக்கலாம். அப்புறம் urea ஒரு அரை மூட்டை, இது துளிர் வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் vam வந்து ஒரு 4 கிலோ. அஃப்கோர்ஸ் வேமை பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. இருந்தாலும் வேமை பற்றி மற்றவங்க சொல்லாத தகவலை டீட்டெயிலாக நம்ம இன்னொரு தனி வீடியோவை பார்ப்போம். அந்த வேமை பற்றி இப்போ நம்ம பேசணும் அப்படின்னா வீடியோவோட லென்த் அதிகமாயிரும். ஸோ அதுக்காக எக்ஸ்க்ளூசிவாக ஒரு தனி வீடியோவை பார்ப்போம். இப்போ நம்ம கொடுக்குற முதல் உரம் பயிருக்கு நல்ல வலுவான வேர்களை கொடுக்கும். ஆரம்ப காலத்திலேயே துளிர்களை நல்லா உருவாக்கி கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் உரங்களை சீராக பயன்படுத்தினதுக்கப்புறம் urea போட்டதுக்கப்புறம் வயலில் தண்ணி கட்டுங்க. இது செய்கிறது urea வில் இருக்க நைட்ரஜன் லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்ததாக ரெண்டாவது உரம். உரம் எப்போ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா முதல் உரம் கொடுத்த ஒரு 10 to 15 நாளைக்கு அப்புறம் ரெண்டாவது உரம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். என்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் SSP ஒரு மூட்டை, urea ஒரு அரை மூட்டை, CMS calcium magnesium sulphur இது வந்து ஒரு மூட்டை. இது பேர்லேயே இருக்குது கால்சியம் மெக்னீசியம் அப்புறம் சல்ஃபர், இது எல்லாத்தையுமே அது கொடுக்கும். இல்லாமல் ஃபிப்ரோனில் ஒரு 5 கிலோ போட்டுக்கலாம். தண்டு துளைப்பான் மாதிரியான பூச்சிகள்ல இருந்து பயிரை பாதுகாத்துக்க உதவி செய்யும். முக்கியமான விஷயம் என்னன்னா உங்கள் வயலில் பூச்சி தாக்குதல் ஒருவேளை இப்போதைக்கு இல்லை அப்படின்னா ஃபிப்ரோனில் பயன்படுத்துறதை தவிர்த்தரலாம். பூச்சி தாக்குதலோட ஆரம்ப கட்டம் ஒரு சில வயலில் அந்த அறிகுறி தெரிய ஆரம்பிக்கும். அவங்க மட்டும் இந்த ஃபிப்ரோனிலை பயன்படுத்தினா போதும். அடுத்ததாக மூணாவது உரத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது உரம்னா பூ வர தருணத்தில் ஒரு பூ, அந்த பூட்டு வரும்ல, அந்த தருணத்தில் போடுற உரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அது கிடையாது. அதிக வயசு இருக்க பயிரை போட்டிருக்கவங்க மட்டும் தேவைன்னா மட்டும் இந்த மூணாவது உரத்தை பயன்படுத்தலாம். என்னென்னா காம்ப்ளெக்ஸ் ஒரு அரை மூட்டை, அப்புறம் CMS அது வந்து ஒரு மூட்டை, potash கொடுக்கலாங்க, potash ஒரு 10 கிலோ. இது இல்லாமல் மைக்ரோ நியூட்ரியன்ட் ஒரு 5லேருந்து 10 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். இந்த ஸ்டேஜில் பயிர்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு மேலே இருக்க உரத்தை பயன்படுத்தலாம். அதிக வயசு இருக்க பயிர்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க. கடைசியாக பூட்டு வைக்கிற தருணத்தில் இருக்க பயிர், இந்த ஸ்டேஜில் என்ன உரம் கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அம்மோனியம் சல்பேட் அது கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அம்மோனியம் குளோரைடு ஒரு மூட்டை கொடுக்கலாம். இது மணி வைக்கிறதுக்கு தேவையான நைட்ரஜனை கொடுக்குது. அடுத்ததாக potash ஒரு 20லேருந்து 25 கிலோ வரைக்கும் கூட கொடுக்கலாம். இது தானியத்தோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். தானியம் அதிகமாக வைக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். மறந்துடாதீங்க, இந்த ஸ்டேஜ் தான் மகசூலை அதிகரிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த உரத்தை தவறாமல் கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஓவர் யூஸ் பண்ணீங்கன்னா, உரத்தை ஓவராக பயன்படுத்துறீங்க அப்படின்னீங்கன்னா அதுவும் பிரச்சனை தான். பயிர் சாஞ்சு போகிறதுக்கு வழி வகுத்துரும். ஸோ அப்படி பண்ணாதீங்க. உங்களோட உரம் சிறப்பாக செயல்படுறதுக்கு சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்னென்னா எப்போவுமே ஈரமான மண்ணில் உரங்களை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணும்போது உரங்கள் ஆவியாகாமல் மண்ணில் உள்ளே அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். urea வை அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். இது அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா தாவரம் நல்லா வளர்ந்துடும். பயிர் நல்லா வளர்ந்துட்டு உங்களுக்கு மகசூலை குறைச்சி விட்ரும். மண்ணை எப்போவுமே உயிர் போட வச்சுக்கணும். மண்ணை எப்போவுமே ஒரு செழிப்பாக வச்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா மீன் அமிலத்தை பயன்படுத்துங்க. மீன் அமிலம் நீங்கள் பயன்படுத்துகிறப்போ மண்ணில் இருக்க நுண்ணுயிர்கள்லாம் எப்போவுமே ஆக்டிவாகவே இருக்கும். அந்த வேம்னு சொல்கிற அந்த நுண்ணுயிர்கள்லாம் உயிர் வாழ்கிறதுக்கு இந்த மாதிரி மீன் அமிலம் மாதிரியான அமினோ அமிலங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பயிர்களுக்கு சத்தை எடுத்து கொடுக்கறதே அந்த நுண்ணுயிர்கள் தான். மீன் அமிலம் மாதிரியான விஷயங்களை வாரம் ஒரு டைமோ இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாளைக்கு ஒரு டைமோ வாய்மடை பாசனமாக பாய்ச்சி விடலாம். பூச்சி நோய் எதனா இருந்துச்சுன்னா மட்டும் கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணுங்க. அதை அடுத்தது மருந்து அட்டவணையில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பிபிடி விவசாயிகளுக்கு அடுத்த வீடியோ நம்ம போட்டுடலாம்.
மருந்தை வந்து பார்த்து பயன்படுத்துங்க. பூச்சி நோய் இருந்தால் மட்டும் மருந்துகளை பயன்படுத்துங்க. பாருங்க, நீங்கள் செய்கிற ஒரு சின்ன மாற்றம் உங்களோட பணத்தை நல்லா மிச்சப்படுத்தி மகசூலை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த ஷெட்யூல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே மேலே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு உர அட்டவணை, எந்த நேரத்தில் என்ன மருந்து அடிக்கணுங்கிற அந்த அட்டவணை, நெல்லை பற்றின இன்னும் சில தகவல்கள், இது எல்லாத்தையும் சேர்த்துனா ஒரு பிடிஎஃபை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வேறு எதனா சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சந்திப்போம்.